வேதத்தில் எழுதி இருக்குது இப்படி ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லி செஞ்சுட்டா கூட ஏற்றுக்கலாம். ஏதோ ஒரு ஜோசிக்காரன் டிவியில் சொன்னா, இல்லைன்னா போன ஜோசிக்காரன் அதை செய்ய சொன்னா அப்படின்னு அவனுக்கு ஜோசியத்துக்காரனுக்கு எவ்வளோ வேதம் தெரியும், எவ்வளோ ஆன்மீகம் தெரியும், எவ்வளோ பக்தி மார்க்கம் தெரியும், எவ்வளோ ஞான மார்க்கம் தெரியும்னு தெரியாது. அப்போ எட்டுல இருந்தவன் பூரா ஜெயிச்சிட்டான், ஒம்போதுல இருந்தவன் பூரா ஜெயிச்சிட்டான், பன்னெண்டுல இருந்தவன் பூரா ஜெயிச்சிட்டான்னு சொல்லிட்டு என் பேரையும் பன்னெண்டா மாத்துறது, ஸ்பெல்லிங் மாத்துறது. என்னன்னா இவங்க பேரை மாத்திட்டு அவங்களோட ஆட்டிடியூட் மாத்துறதுல, முயற்சியை மாத்துறதுல, எந்த விஷயத்தையும் மாத்தாம பேரை மட்டும் மாத்திட்டு தண்டத்துக்கு உட்காந்தா எப்படி முன்னேற்றம் வரும்? பேர் மாத்துறதுல லட்சத்துல ஒருத்தன் தான் பெரிய ஆளா வரான், மீதி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் ஜீரோ ஆயிடுறாங்க. என் பிள்ளைக்கு நான் வந்து நட்சத்திர அடிப்படையில் தான் பேர் வச்சிருக்கேன், நான் கோடீஸ்வரன் ஆயிருவேன், நல்லா ஆயிருவேன்ற நம்பிக்கைலாம் உங்களுக்கு இருந்தால் அதை விட்டுருங்க. நிறைய பேர் தன்னை அறிவாளியா நினைச்சுக்கிட்டு ஜோசியிட்ட ஜாதகத்தை கொடுத்து எப்படி என்ன நடந்துச்சு சொல்லுவா போன்னு வாங்க. அடப்பாவிலா முட்டா பயலே, நீ வந்து என்கிட்ட காசை கொடுத்து ஓ நேரத்தை வீணடிக்கிற.
IraiThedi நேயர்களுக்கு வணக்கம். பெயர் மாற்றம், numerology இதெல்லாம் உண்மைதானா? இதுக்கும் ஜோதிடத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இதை பற்றி சொல்றதுக்காண்டி நம்மளோட இணைந்திருக்கிறார் ராஜநாடி ஜோதிடர் ka parthiban அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாகவே இந்த பெயர் மாற்றம், numerology இதெல்லாம் பண்ணால் வந்து வாழ்க்கையில் ஒரு பெரிய பாசிட்டிவிட்டி வருது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் உண்மைதானா?
எதை மாற்றினாலும் உட்கா தங்கியிருக்க இடத்த மாற்றுறது, பாத்ரூமை மாற்றுறது. ஏன்னா மக்களுக்கு நேரடியாக ஒரு விஷயத்தை அணுக தெரியல. இன்னொரு விஷயம், நேரடியாக அணுகுனா சரியாக வருதும் இல்லை. சம்பாதிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் ஐடியா சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன சொல்லலாம், நிறைய க கஷ்டப்படலாம். கஷ்டப்பட்டவங்களாம் சம்பாதிக்கிறான். இப்போ நானே கஷ்டப்படுறேன், காசு வருதானா வரல. அப்போ இது ஏதோ ஒரு இடத்துல லாக் ஆகிருக்கு. ஒரு ஒரு ஏதோ ஒரு மிராக்கலாவோ இல்லைன்னா ஏதோ ஒரு மித்தாலஜியாவோ இதுக்குள்ளே ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. அப்போ இதுக்குள்ளே ஏதோ ஒன்று நம்ம செஞ்சோம்னா இந்த ஏதோ அடப்பு இருக்கிறத எடுத்து விடுற மாதிரி, சாக்கடை அடப்பு எடுத்து விடுற மாதிரி இப்போ ஃப்ளோ நல்லா வந்துடுன்ற மாதிரி இதுக்குள்ளே ஏதோ ஒன்று தேடுறாங்க மக்கள். தேடும் பொழுது அது எப்பயுமே வந்து டெய்லி காலைல ரெண்டு புரோட்டா சாப்பிடுங்க கோடீஸ்வரன் ஆயிரலாம்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க இல்லைங்களா? டெய்லி காலைல இந்த கோயிலுக்கு போய் பூஜை பண்ணுங்க கோடீஸ்வரனால ஏற்றுக்குவீங்க. அப்போ மக்களுடைய மைண்ட் செட் அப்படி இருக்கிறதுனால பொதுவாக நம்மளுக்கு எதெல்லாம் வந்து அமானுஷ்யத்தோடையும் நம்பிக்கைகளோடையும் சடங்குகளோடையும் சேர்த்து வச்சுருக்கோமோ அது சம்பந்தமாக இவங்களாகவே ஏதாச்சும் ஒன்று போட்டு, அப்போ முருகனுக்கு வந்து நூடுல்ஸ் மசாலாவில் அபிஷேகம் பண்ணுங்க காசு வரும்னு ஒருத்தன் சொன்னான். அதையும் நம்பிட்டு நிறைய பேர் போய் மசாலாவில் முரு மிளகா பொடி அள்ளி அள்ளி கரைச்சி கரைச்சி ஒருத்தன் மேலே ஊற்றுனாங்க.
ரீசெண்டாக கூட ஒருத்தர் தயிர் வடை சாப்பிட்டா லவ் சக்ஸஸ் ஆகும்னு சொன்னார்.
ஆ அது மாதிரி தயிர் வடை சாப்பிட்டா தர லவ் சக்ஸஸ் ஆகும்னு சொல்றது கூட ஒரு சா ஜாலிக்காக எடுத்துகிட்டு போயிடலாம்னு வச்சுக்கோங்களேன். இதை கடவுளோட போய் இணைக்கிறாங்க பார்த்தீங்களா, ஆன்மீகத்தோட. அது இப்போ முருகனுக்கு மிளகாப்பொடி அபிஷேகம் பண்ணணும்னு எந்த இடத்துல எழுதுனாங்கன்னு தெரியல. இவராக எதையாச்சும் ஒன்று கிரியேட் பண்ணிக்கிட்டு அதை உண்மையில் இப்போ நான் நான் எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது, உங்களுக்கும் கடவுள் நம்பிக்கை இருக்குது. இப்போ நான் இன்னொருத்தர் சொல்கிறாரு எனக்கு அறிவு இல்லாமையோ இல்லைன்னா எனக்கு புரியாமையோ என்ன செஞ்சிடலாம், அதை செய்யலாம். ஆனால் கோயில் வழிபாடு செய்கிறாங்க இல்லைங்களா, கோயில் குருக்கள் கோயில் அதையே ஒரு வழிபாடாக செய்கிறவங்களும் இவங்க சொல்கிறத செய்கிறாங்க.
இதுதான் வந்து இங்கே ஒரு ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா நான் வந்து எனக்கு ஆகம விதிகள் தெரியாது, அதை பற்றிய படிப்பு இல்லை இல்லைங்களா? நான் வந்து சராசரி மனிதன். இப்போ யாரோ ஒருத்தன் சொல்கிறான் நீ வந்து மிளகாப்பொடியில் அபிஷேகம் பண்ணுன்னு, நான் வந்து என்ன செய்யலாம், சரி ஏதோ ஒன்று செஞ்சு பார்க்கலாம். ஆனால் அதையே தொழிலாக, அதையே படிப்பாக, அதையே குலமாக கொண்டவங்க நிறைய பேர் வந்து யாரோ ஒரு ஆள் சொல்கிறவங்க, அவங்களுக்கு அந்த நாலேஜே இல்லைன்னு தெரிஞ்சாலும் கூட இவங்களுக்கு அது வேதத்தில் இருக்கா எதை பற்றியும் யோசிக்காமல் இவங்களும் அதை பற்றி பூஜைகள் செய்கிறது, ஒரு ஜோசிக்காரன் சொல்லிவிட்டான்றதுக்காக யாகம் வளர்க்குறது. நான் சொல்கிறது உங்களுக்கு அந்த ஃபீல் புரியுதா?
புரியுது. அது ஒரு பிஸ்னஸ் வைஸ்ல பண்ற மாதிரி தான்.
பிஸ்னஸ் வைஸில் பண்ணாலும் கூட அதுக்குன்னு ஒரு ஒரு நேர்த்தி இருக்கு இல்லையா, அதுக்குன்னு ஒரு ஒரு ஹானஸ்ட்னஸ் இருக்கு இல்லைங்களா?
ம்.
அப்போ இப்போ உண்மையிலேயே வந்து வேதங்கள்ல எழுதியிருக்குது சரிங்களா, வேதத்தில் எழுதியிருக்குது இப்படி ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லி செஞ்சுட்டா கூட ஏற்றுக்கலாம். ஏதோ ஒரு ஜோசிக்காரன் டிவியில் சொன்னா, இல்லைன்னா போன ஜோசிக்காரன் அதை செய்ய சொன்னா அப்படின்னு அவனுக்கு ஜோசியத்துக்காரனுக்கு எவ்வளோ வேதம் தெரியும், எவ்வளோ ஆன்மீகம் தெரியும், எவ்வளோ பக்தி மார்க்கம் தெரியும், எவ்வளோ ஞான மார்க்கம் தெரியும்னு தெரியாது. அவன் என்னென்ன நூல்களை படிச்சிருக்கான், உபநிடதங்கள் என்ன தெரியும் தெரியாது. அப்போ அதை எடுத்துக்கிட்டு ஒருத்தர் வந்து ஜோசியத்துக்கு ஜோசியர் சொல்கிறாருன்னு சொல்லிட்டு இந்த குருக்களோ இல்லைன்னா அந்த அந்த ஆன்மீகவாதிகளோ செய்கிறத ஏற்க முடியறதில்ல. இதை வந்து கடைசியாக என்ன ஆயிடுது அப்படின்னா எல்லாருமே காசுக்காகவே வந்து மாட்டிக்கிட்ட மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்குது. இதனுடைய தொடர்ச்சியாகத்தான் பேரை மாற்றி பார்க்குறது. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன கலர் சட்டை போட்டு போகலாம் இந்த வேலைக்கு, நான் லேண்டு ஒன்று ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண லேண்டு பார்க்க போகிறேன், என்ன கலர் ட்ரெஸ் போட்டு போகலாம், நான் ஒரு இன்டர்வியூக்கு போகிறேன், என்ன மாதிரி யூனிஃபார்ம், என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டு போகலாம், என்ன நம்பர் வச்சுக்கலாம், நிறைய பேர் பாக்கெட்டில் என்ன பொருள் வச்சுக்கலாம்லாம் கேட்குறாங்க.
என்ன கலர் கர்ச்சீஃப் எடுத்துட்டு போலாம்.
கர்ச்சீஃப் கூட கலருக்குள்ளே வந்துடுது. நான் சொல்கிறது பொருள்கள்.
பொருள்களை, உலோகங்கள்.
ஆமாம், உலோகங்கள், என்ன உலோகங்கள் நான் கை பாக்கெட்டில் போட்டுக்கலாம், என்ன குறியீடுகள் நான் வந்து சாவி கொத்துல மாட்டிக்கலாம், சங்கு வச்சுக்கிட்டா, சக்கரம் வச்சுக்கிட்டா, செருப்பு மாட்டிக்கிட்டு செருப்பு குறியீடு, இந்த மாதிரி குறியீடுகள். இப்போ பர்ஸில் என்னென்ன ஃபோட்டோக்கள் வச்சுக்கலாம், என்னென்ன இந்த மாதிரி எதையுமே வந்து நேரடியாக அணுகிறதுல பிரச்சனை உங்களுக்கு கிடைக்கல. நேரடியாக அணுகி பார்த்து கிடைக்கலன்றப்ப இவங்க சைடில் போகிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இது எதையுமே நீங்கள் செய்ய தேவையே இல்லை. இப்போ நான் நான் ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் சொன்னேன், அந்த சக்ஸஸ் ஆனவங்கள்ட்ட மீட்டிங் எடுக்கிறாங்க இல்லைங்களா, பேட்டி எடுக்கிறாங்க சமீபத்தில் நிறைய. இப்போ இப்போ யூடியூப் வந்ததுக்கப்புறம் எல்லாருமே எல்லாரும் பார்க்க முடியுது. நான் வந்து ஒரு ஒரு தைரோக்கர் கம்பெனி வச்சுருக்கிறேன், பெரிய அதை வச்சு கோயம்புத்தூரில் நான் என் பேர் ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு என் கம்பெனி வித்துன்னு ஒருத்தர் சொன்னார். அவர் எப்படி தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு க கண்ணு இல்லாத ஒருத்தருக்கு படித்து சொல்லக்கூடிய அந்த ஒரு ரீடராக போயிருக்கிறார். ஓகேங்களா. அப்புறம் ஒருத்தர் ட்ரால் ட்ராவல் ஏஜென்சிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒருத்தர் இருந்தார். அவர் எதுக்கு வந்தாருன்னா, நான் சும்மா சுற்றி இருந்தேங்க, இந்த அமெரிக்கன் எம்பசிக்கு முன்னால் இடம் இருந்துச்சு படுத்திருந்தேன், எழுப்பி விட்டு நூற்றம்பது ரூபா கொடுத்தாங்க, அதையே தொழிலாக செய்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்படி சக்ஸஸ் ஆனவங்களாம் எப்படி சக்ஸஸ் ஆயிருக்காங்கன்னா யதார்த்தமாக சக்ஸஸ் ஆயிருக்காங்க. ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அது பேப்பர் போட்டு ஸ்கெட்ச் போட்டு வெள்ளை வேட்டி கட்டியிருக்காரு அவர், அவர் பாக்கெட்டில் கருப்பு கலர் பேனா வச்சுருந்தாரு, ஸ்லீப்பர் தான் போட்டிருக்காரு, ஹவாய் செப்பல் தான் போட்டிருக்காரு. அப்போ அது மாதிரியே போட்டோம்னா நம்மளும் ஆயிரலாம்னு சொல்லிட்டு இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, வெற்றியாளனுடைய கஷ்டத்தை காப்பி பண்ணாமல் வெற்றியாளனுடைய அடையாளங்கள் எல்லாம் காப்பி பண்ணுறாங்க.
நானும் அப்படி ஆயிரலாம்.
புரிஞ்சுக்கணும். ஆ அதான். அப்போ வெற்றியாளனுடைய கஷ்டங்கள் என்னவா இருந்துச்சு அப்படின்றத இவங்க பார்க்கறது இல்லை. அப்போ ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் வந்து மேக்சிமம் நீங்கள் வந்து உங்கள்கிட்ட கையில் காசு இருந்தால் தொழில் பண்ண முடியாது, நாலேஜ் இருந்தால் தான் தொழில் பண்ண முடியும். அப்போ அப்படின்னு சொல்கிறாரு. இவன் என்ன செய்யறான்னா அதே மாதிரி தொழில் பண்ண கடன் வாங்கி தொழில் பண்ணுறான். அப்போ அவர் என்ன சொல்கிறார், நான் கடன் வாங்கடா, நான் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்த தொழில் ஆரம்பிச்சேன்டா, நான் இங்கே ஒரு இருபதாயிரம் கோடிக்கு வந்து நிற்கிறேன், நீ இருபதாயிரம் கோடி ரூபாய் கடன் வாங்கி இந்த இடத்துல தொழில் ஆரம்பிச்சா தோத்து போயிடுவேங்கிறாரு. ஆனால் இவங்களுக்கு அது புரியல. அது மாதிரியே இந்த இந்த பேர்கள், அப்போ எட்டுல இருந்தவன் பூரா ஜெயிச்சிட்டான், ஒம்போதுல இருந்தவன் பூரா ஜெயிச்சிட்டான், பன்னெண்டுல இருந்தவன் பூரா ஜெயிச்சிட்டான்னு சொல்லிட்டு என் பேரையும் பன்னெண்டா மாத்துறது. அப்போ காடுக்கு வந்து ஜி ஓஓடி போட்டால் குட் ஆயிடுது. அப்போ ரெண்டு ஓ போட்டால் தான் வந்து உங்களுக்கு நம்பர் சரியா இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி குட்டுக்கு காடை ஃபுல்லாக குட்டுன்னு எழுதி வச்ச மாதிரி இது கணக்காக தான் எடுத்துக்க வேண்டியிருக்கு இல்லைங்களா? அப்போ இந்த இந்த ஸ்பெல்லிங் மாத்துறது, ஒரு ஏவை கூட்டுறது, ரெண்டு ஏவை எடுக்கிறது, ஒரு ஐயை போடுறது, ரெண்டு ஈ எடுத்துடுறது, ஒரு ஐயை தூக்கிட்டு ரெண்டு ஈ போடுறது, இது மாதிரி கான்செப்டே இல்லாமல். எனக்கு ஒருத்தர் புக்கு ராஜநாடி என்னுடைய மெத்தட் புக்கு நான் இது பண்ணுறேன், சேல் பண்ணுறேன். அதுக்கு வந்து ஒருத்தர் புக்கு வாங்குறதுக்கு பேர் எழுதிக்கிறாரு. ஏதோ ஒரு பேர் எழுதிக்கிறார், அந்த பேரை படிக்கவே முடியல என்னால். அப்புறம் ஃபோன் பண்ணியே கேட்டேன், சார் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்குது சார், என்ன பேருன்னு. சார் அது ஃபுல்லாக numerology படி மாற்றி வச்சிருக்கேன். numerology படி பார்த்தோன்னா படிக்கவாச்சும் முடியணும்ல, அது என்ன ஸ்பெல்லிங்னு எவனுக்குமே தெரில.
மீனிங்ஃபுல் இல்லாம போயிருது.
மீனிங் இருந்தால் அர்த்த அது என்னென்னு படிக்கிறதுக்காச்சும் வரணும்ல வாயில, எதுவுமே படிக்கவே வரல. அப்போ என்னன்னா ஒரு ஜோசிகாரர் சொன்னார் அப்படின்னு. அப்போ என்னன்னா இவங்க பேரை மாற்றிட்டு அவங்களோட ஆட்டிடியூட் மாற்றுறதுல, முயற்சியை மாற்றுறதுல, எந்த விஷயத்தையும் மாற்றாம பேரை மட்டும் மாற்றிட்டு தண்டத்துக்கு உட்காந்தா எப்படி முன்னேற்றம் வரும்? அப்போ இன்னொரு விஷயம், நீங்கள் பேரை மாற்றினாலும் மாத்தாட்டினாலும் ஜாதகத்தில் இருந்தால் தானே வரும், உங்களோட விதியில் இருந்தால் தானே வரும்ன்றப்ப அப்போ ஜாதகத்தில் இயற்கையாகவே பேர் மாறுது. ஓகேங்களா? ஒருத்தர் சிவாஜி ராவ்னு ஒருத்தர் வந்தார். இங்கே வந்துட்டு சிவாஜி ராவ்னு பேர் வச்சா ஏற்கனவே சிவாஜின்னு ஒருத்தர் இருக்கார்ல, அப்போ எப்படி ரெண்டு சிவாஜி வைக்க முடியும் ஆ அப்படின்னு சொல்லி அவருக்கு டேரக்டர் என்ன பண்ணுறாரு, நாளைக்கு வந்து நீ ரஜினிகாந்த் அப்படிங்கிறாரு. அவருக்கு செட் ஆகி போச்சு. இப்போ ரஜினிகாந்த் நான் பேர் வச்சா நாளைக்கு நான் சூப்பர் ஸ்டார் ஆக முடியுமா? முடியாது இல்லைங்களா? அப்போ இயற்கையாகவே அவருக்கு மாறுச்சு இல்லையா? சரிங்களா? ஒரு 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 பையன் பேர் மகேந்திரனோ, அவன் அவர் பேர் நாகேந்திரன் ஒரு பேர். அந்த பையன் வந்து பெரிய அறிவாளி ஆகிறான். ஒரு குருட்ட போகிறான். அந்த குரு என்ன பேர் வைக்கிறார், நாளைக்கு வந்து நீ விவேகானந்தர்னு உன் பேர் வச்சுக்க, இனிமேல் உன் பேர் நார நரேந்திரன் இல்லை அப்படிங்கிறாரு. அப்போ விவேகானந்தன் பேர் மாற்றிட்டார் அவர். அவர் பெரிய பிரபலமான ஒரு துறவி ஆகிட்டார். அப்போ விவேகானந்தன் பேர் வச்சா அந்த துறவி ஆகிறோன்னா இல்லை. இதெல்லாம் யதார்த்தமாக இயற்கையாக நடந்திருக்கு. அப்போ இயற்கையாக நடக்கக்கூடிய பெயர் மாற்றங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் பர்பஸாக மாற்றிருக்கிறாங்க. நான் சொல்கிறது என்னன்னா, அவங்க சினிமா ஃபீல்டுக்குள்ளே வந்து ஒரு ஒரு நேம் எடுத்ததுக்கு அப்புறமா இங்கே பிரச்சனை இருக்குது, ரெண்டு சிவாஜி இருக்காங்க, நீயும் ஃபேமஸ் ஆகிட்டு வர, அவரும் ஃபேமஸ் ஆகிட்டு வராரு, ரெண்டு சிவாஜி ஃபேமஸ் ஆக முடியாது, அதனால் உன் பேரை மாற்றினா தான் கரெக்டாக நேம் ஆகும்னு சொல்லிட்டு அந்த பர்பஸாக வைக்கிறது. அப்போ என்னன்னா, ஒரு கடை வைக்கிறோம், கடை வச்சதுக்கப்புறமா ஒரு கஸ்டமர் கேட்குறாரு, அந்த கடை வச்சதுக்கு அப்புறமா பொருள்களை மாற்றி அமைக்கிறது போல ஒரு நான் பேர் மாற்றி அமைக்கிறது. இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, கடை வைக்கிறதுக்கு முன்னாலே எந்தெந்த இடத்துல வச்சா ராசியாக இருக்கும், எந்தெந்த இடத்துல வச்சா லக்கா இருக்கும்னு கேட்டால் அது என்ன யூஸே இல்லை. அப்போ கஷ்ட அப்போ இயற்கையாகவே என்ன செய்யணும், பேர் உங்களுக்கு ஒரு பேர் இருக்குது அப்படின்னா இயற்கையாகவே என்ன செய்யணும்னா உங்களுடைய தொழில் சார்ந்து உங்களுடைய சூழல் சார்ந்து தேவைப்படும் அளவுக்கு அது மாறும்பொழுது அது ஆட்டோமேட்டிக்காகவே மாறி உங்களுக்கு ஒரு நல்ல இதை கொடுக்கலாம். ஆனால் நம்ம எதையுமே செய்யாமல் எந்த ஒரு ஆரம்பமுமே இல்லாமல் வெறும் பேரை மட்டும் மாற்றி வச்சுட்டு உட்காந்தா என்ன ஆகுதுன்னா ஒன்றுமே ஆகாதுன்ற மாதிரி. இது வந்து என்னென்னா பேர்கள் மாற்றங்கள் என்பது இந்த நியூமரிக்கா அந்த சம்திங் அந்த ஸ்பெல்லிங்கை மாற்றி போட்டு ஸ்பெல்லிங்கோட வேல்யூ மாறுறதுனால வாழ்க்கை மாறவே மாறாது. ஒருவேளை அதனுடைய மீனிங்கே மாற்றுற மாதிரி, நான் சொல்றது வேறு மீனிங் வரணும். இப்போ வேறு மீனிங் வருது அப்படின்னா அந்த மீனிங்க்கான பிரச்சனைகள் நடக்கலாம் புதுசாக. அது உங்கள் ஜாதகத்துல இருந்தால் தான் மாற்ற முடியும். அதுவும் விதி தான். அப்போ எல்லாமே விதி தான். அந்த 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 கரெக்டாக விதி மாறும்பொழுது பார்த்தீங்கன்னா அவர் ஜாதகத்தில் சில கோச்சாரங்கள் மாறி இருக்கும். ஏதோ சிக்கிக்க போறாருன்றது தெரியும். சிலர் சிக்கிக்கிறாங்க, சிலர் தப்பிச்சு பெரிய ஆளாயிடுறாங்க. பேர் மாற்ற லட்சத்தில் ஒருத்தர் தான் பெரிய ஆளாகிறான், மீதி தொள்ளாயிரத்து ஒம்பது தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பேர் ஜீரோ ஆயிடுறாங்க. அப்போ எல்லாரும் பேர் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. பேர் மாற்றுறதும் தேவை தேவை பொறுத்து தான் மாற்றணும். அது இயற்கையாகவே மாறுறது பெட்டர் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் பேரை வைத்து பேர் மாறுறதை வச்சு ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கையில் மாறுறதுக்கான வாய்ப்புகளை சொல்லலாம். இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒருத்தருக்கு சுரேஷன் இருக்குது, அவங்க அப்பா பேர் வந்து சிவான்னு வச்சுக்கோங்களேன். சிவசுரேஷன் பேர் மாற்றிக்கிறார். சும்மா எல்லாரும் கூப்பிட்றாங்கன்னு சொல்லி சிவசுரேஷன் மாற்றிக்கலாம். ஆனால் சுரேஷ் சிவான்னு வச்சுக்கிறாரு. பேர் எழுதுறப்ப சுரேஷ் சிவானே சைன் பூரா எழுதுறாரு. அப்போ சிவா அப்படிங்கிறது வந்து சூரியனுடைய பேர். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவர் ஒரு பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிருவார். ஆட் ஏன்னா அவர் ஜாதகத்துல சூரியன் பவராக இருந்தால் தான் சிவான்ற அப்பாவுக்கே பிறப்பார். அப்போ சூரியன் வந்து இத்தனை நாள் சைலண்ட் மோடில் இருந்துச்சு. அந்த பேரை கூப்பிட்டு வந்து வச்சோடனே சைலண்ட்டில் வந்து சவுண்டு மோடாக மாறிடுச்சுன்ற மாதிரி தான் எடுத்துக்கணும். ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படின்னு எடுத்துக்க வேண்டியதான். அப்போ சிவான் பேர் வச்ச இப்போ எனக்கு எல்லாருமே சிவான் பேர் வச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சூரியன் பவரானவங்க ஆகாதவங்களுக்கு சிவான்ற பேர் வைக்கவே முடியவே முடியாது. அப்போ சூரியன் செவ்வாய் இணைவு இருந்தால் தான் சிவான்ற பேரே வரும். யார் வேணாலும் இப்போ சிவா, சிவகுமார்ன்ற பேர், அப்பா பேர், அண்ணன் பேர், சிவரஞ்சனி, சிவன்ற பேர் எங்கெல்லாம் சேருதோ அவங்க அவங்க ஜாதத்துலேயே, அவங்க பிள்ளை ஜாதத்துலேயே, அவங்க அப்பா அம்மா ஜாதத்துலேயே பார்த்தீங்கன்னா சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துருக்கும். இது சேராமல் பேர் வராது. அப்போ நான் வந்து வீம்புக்குன்னா நான் சிவான் பேர் வைக்கலாமா வைக்க முடியாது உங்களால். அப்படி வச்சா என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ அரசு வேலைக்கோ ஒரு பிஸ்னஸ்க்கோ சே ஆசைப்பட்டு சிவான் பேர் வைக்கிறீங்க, அப்பாவுக்கு பிரச்சனை வந்துடும். நிறைய சிவாவுக்கு குழந்தை பிறக்கிறதே பிரச்சனை வரும். நிறைய சிவான் பேர் வச்சிருக்காங்க இல்லைங்களா, அவங்களாம் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கிறத பிரச்சனை இருக்கும். இல்லைன்னா இவங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியிலே நாலஞ்சு வயசு வித்தியாசம் இருக்கும். அப்போ ஏதோ ஒரு டிஃபால்ட்டாக பிரச்சனையும் வருது, நன்மையும் வருது. நம் அதுவாக மாறுச்சுன்னா ரெண்டுமே நம்மளுக்கு பெருசாக தெரியாது. நம்மளா மாற்றி வச்சுட்டு வேற ஒரு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம், வேற ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குன்ற மாதிரி மாட்டிக்குவோம். எனவே பேர் மாற்றுறதுக்கான முயற்சிகள் பண்ணாமல் இருப்பது சிறப்பு. இருக்கிற பேரில் உருப்பிடால உருப்பிட்டாலே போதும். அது ஒரு வேளை உங்களுக்கு பேர் மாற்றினதுனால நல்லது நடக்கும்னா இயற்கையே பேர் மாற்றிட்டு நீங்கள் அவகாசம் கொடுத்துட்டு அமைதியாக உட்காருங்க, அவ்வளோதான். அப்போ பேர்கள் என்பது ஒரு, அதுவும் நான் என்ன சொல்கிறேன்னா பேர்களுக்கான மீனிங் தான் மாறுது. இப்போ நீங்கள் வெறும் ஒரு ஏவோ ரெண்டு ஏவோ அஞ்சு டிஏ போட்டிங்கன்னா உங்களுடைய மீனிங்கும் மாறாது, பேரும் மாறாது, வாழ்க்கையும் மாறாது. சும்மா நீங்களா த ஸ்பெல்லிங் தப்பாக ஒரு பேர் எழுதி வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி எழுதி வச்சுட்டு வாழ்க்கை ஃபுல்லாக ஸ்பெல்லிங் தப்பான பேரே எழுதி வாழ்க்கை ஓட்ட வேண்டியதான். நான் சொல்கிறது அர்த்தமே மாறுற மாதிரி, டோட்டலாக பேரே மாறுற மாதிரி நீங்கள் பேர் மாற்றுனீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் மாற்றங்கள் இருக்குது. ஆனால் உங்களால் மாற்ற முடியாது, அதுவும் விதி தான். சில பேர்களை நீங்கள் நல்லதுக்காக மாற்றுவீங்க, அதில் இருக்கக்கூடிய கெட்டதுகள் உங்களுக்கு புரியாமல் போயிடும். நான் அடிக்கடி சொல்கிறது, இப்போ பாரம்பரிய அஸ்ட்ராலஜி இருக்கு இல்லைங்களா, அதுக்கப்புறம் வேதிக் அஸ்ட்ராலஜி இருக்கு இல்லைங்களா, இப்போ வந்து ஏஎல்பின்னு இருக்குது, அப்புறம் கேபி இருக்குது, டிஎன்ஏ இருக்குது, அப்புறமா வந்து எம்எம்னு இருக்குது, நிறைய ஒரு பதினஞ்சு இருபது அஸ்ட்ராலஜி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த எந்த அஸ்ட்ராலஜிலையும் பேரை பற்றி சொல்லலாம் அவங்க. இப்போ நம்ம பேரை பற்றி பேசுகிறோன்னே அவங்களும் பேரை பற்றி பேசி எடுத்துக்கிட்டு எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதினு போட்டு தப்பு தப்பாக பேர்களுக்கு லாஜிக் எடுத்துக்கிட்டு கால ஆரம்பிச்சிருக்கு, கூல ஆரம்பிச்சிருக்கு, கீழே ஆரம்பிச்சிருக்கு, இந்த நட்சத்திர பேர் இந்த நட்சத்திர சாரம் வாங்கணும்னு சொல்லி இவங்களா ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி எதையாச்சும் ஒரு பேரை வச்சு கொடுத்து இருக்கிற குழப்பத்தில் மாட்டி விட்றாங்க.
கொண்டு வந்து எல்லாத்தையும் இது பண்ணி கடைசியில் அமுக்கு உடனே ஜீரோ ஆயிரும், கால் கால்குலேட்டர் மாதிரி ஆகி போயிடும். எனவே பேர் மாற்றுறதை பற்றி நான் பேர் ஆரம்பத்துன்னு சொல்லியிருக்கேன், பேருக்கான லாஜிக் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பேர் வந்து அர்த்தத்தின் அடிப்படையில் மட்டுமே வேலை பார்க்குது. இந்த எண்ணிக்கை அடிப்படையில் கூட்டல் கழித்தல் வலிப்பில் வேலை பார்க்கல. அந்த பேர் என்ன மீனிங் கொடுக்குது, அந்த மீனிங்கை எந்த கிரகம் குறிக்குது, அந்த கிரகத்தினுடைய காரகம் என்னவா இருக்குது, அந்த காரகம் தான் இந்த ஜாதகத்துக்கு பிரச்சனையாகவும் நன்மையாகவும் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த லாஜிக் தான். நீங்கள் வந்து அதுக்கு நீங்கள் ஸ்பெல்லிங்கை மாற்றி மாற்றி போட்டாலும் வாழ்க்கை மாறாது. அதே மாதிரி இந்த நட்சத்திர அடிப்படையில் பேர் வச்சாச்சு கோடீஸ்வரன் ஆயிடலாம், சரிங்களா? அஸ்வினி நட்சத்திரத்தில் கா அஸ்வினி நட்சத்திரத்துலேருந்து அந்த பேர், பரணிலேருந்து அந்த பேர்லேருந்து ஆரம்பிக்கணும். என் என் பிள்ளைக்கு நான் வந்து நட்சத்திர அடிப்படையில் தான் பேர் வச்சிருக்கேன், நான் கோடீஸ்வரன் ஆயிடுவேன், நல்லா ஆயிருவேன்ற நம்பிக்கைலாம் உங்களுக்கு இருந்தால் அதை விட்டுருங்க. இது வந்து சும்மா மக்களை வந்து ஒரு ஒரு சீக்வன்ஸ் பண்ணி வச்சு ஒரு ஒழுங்கு ஒழுங்குமைப்படுத்தி அவங்க என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியறதுக்காக தான் ஜோசியர்கள் செஞ்ச செட்டப்பே தவிர, அந்த நாம நட்சத்திர நாம எழுத்துக்களில் பேர் வச்சா மட்டும் நல்லா இருப்போம்லாம் கிடையாது. எதாக இருந்தாலும் உங்கள் விதி தான். உங்கள் விதி நல்லா இருந்தால் கண்டிப்பாக பேர்கள் நல்லா வரும். பேர்கள் மாறினாலும் உங்களுடைய விதி நல்லா இருந்தால் பேர் மாறுறது நல்லதாக இருக்கும். ஒருவேளை கெட்டு போகணும்னு விதி இருந்தால் பேரே மாற்றி உங்களுக்கு வாழ்க்கை கெடுக்கும். பேர் அதுவும் இயற்கையாக தான் நடக்கும். எது சரியானது எது ச தவறானதுன்றது எப்போ தெரியும்னா முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் தெரியும் வாழ்க்கை. அது வரைக்கும் உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. நான் தான் சொல்கிறேங்களா, ஜோசியர் அப்படிங்கிறவருக்கு எல்லாம் தெரியாது. அவரும் ஒரு அனுமானத்தில் தான் சொல்கிறாரு, இந்தந்த கிரகங்களுக்கு இருந்து சேரும் போது இப்படி நடந்திருக்கு சார், இதுக்கு முன்னால் உங்களுக்கும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாரு. புதுசாக நடந்தால் எங்களுக்கு ஒரு புது பாடமாக தான் அதை எடுத்துகிட்டு போக வேண்டியது. சரிதான் இல்லைங்களா? இது ஒரு அனுமானம் தானே, அப்படி தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. மற்றபடி இதை பெருசாக போட்டு குழப்பிக்க தேவையில்லை. பேர்லாம் மாற்றி ரொம்பலாம் ரிஸ்க் எடுக்காதீங்க. வாழ்க்கையில் நேரடியாக ஒரு பிரச்சனை நேரடியாக முயற்சி செய்யுங்க. ஒரு முயற்சி செஞ்சு ஒரு ஆறு ஏழு மாதம் போராடுங்க. அப்படியும் உங்களால் முடியாத போது ஒரு ஜோசிக்காரரை போய் பாருங்கள். அது வரைக்கும் ஜோசிக்காரரை யோசிக்காதீங்க. ஏன் இப்போ ஒரு மெடிக்கல் ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம், டாக்டர்கிட்ட போனே நீங்கள் என்னென்ன நோய்க்கு வைத்தியம் பார்ப்பீங்கன்னு கேட்பீங்களா? ஆனால் என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், நீங்கள் என்னென்ன பலன் சொல்லுவீங்க லிஸ்ட்டு கொடுங்கன்னு கேட்டார். இப்போ டாக்டர் போய் ஆ மெனு நான் என்ன ஹோட்டலாக வச்சு நடத்துகிறேன், ஆ உனக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா அப்படின்னா வா, இல்லாட்டினா வராத, யார் உன்னை கூப்பிட்டதுன்னு நான் கேட்டேன் அந்த ஆள்கிட்ட.
நீங்க கடந்த முறை சொன்ன மாதிரி தான், சும்மா சும்மா ஜாதகம் பார்க்காதீங்க.
பார்க்காது, சும்மா சும்மா இல்லை, தேவையில்லாமல் ஜாதகம் பார்க்காதீங்க. கையில் காசு இருக்குது, டைம் இருக்குன்றதுக்காக ஜோசிக்காரனை போய் நோண்டிங்கன்னா அவன் நாலு கெட்டதை சொல்லிவிடுவான், நாலு நல்லதை சொல்லுவான். அவன் வந்து சும்மா இருக்கிறதுக்கு இப்போ ஜாதகம் திறந்தோடனே பிரச்சனை தெரியும். பிரச்சனையே இல்லாத ஆளுக்கு என்ன சொல்கிறது இல்லைங்களா? அப்போ ஏதாச்சும் சொன்னால் பிரச்சனை இல்லாத ஆளுக்கு பலன்னு சொல்லி அவன் என்ன சொல்லுவானா, எனக்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்து சொல்லுவான். இப்போ அவன் என்ன செய்யறான்னா காசை கொடுத்து எனக்கு பரிச்சை வச்சுக்கிட்டு இருக்கான். எனக்கு பரிச்சை வச்சு அவனுக்கு ஏதாச்சும் வாழ்க்கையில் யூஸ் இருக்கா? அவன் காசு தான் தெண்டமாக போக போகுது இல்லைங்களா? அதனால தெண்ட காசை வீணடிக்க நிறைய பேர் தன்னை அறிவாளியாக நினச்சிக்கிட்டு ஜோசியிட்ட ஜாதகத்தை கொடுத்து எப்படி என்ன நடந்துச்சு சொல்லுவா போன்னு வாங்க. அடப்பாவிலா முட்டாப்பையில, நீ வந்து என்கிட்ட காசை கொடுத்து ஓ நேரத்தை வீணடிக்கிற. அப்போ எதுக்கு ஜோசியம் பார்க்கணும் அப்படின்னா, நான் ஒரு முயற்சி எடுக்கிறேன், அந்த முயற்சி தொடர்ந்து தோல்வி ஆகுது. எப்போ ஜாதகத்தில் ஏதாச்சும், ஏன்னா ஜாதகம் என்பது நம்பிக்கை சார்ந்த துறை. அப்போ ஜாதகத்தில் ஏதாச்சும் ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கா, அது எப்போ சரியாகும்னு பார்க்குறது தான் ஜோசியம் பார்க்கணும். எனவே இந்த ஜோசியம் பார்க்குற சும்மா இருக்கும்போது பேர் மாற்றுறது, சும்மா இருக்கும்போது ஜோசியம் பார்க்குறது, சும்மா இருக்கும்போது ஏதாச்சும் செய்யறது செய்யாமல் ஏதாவது ஒரு முயற்சி செய்யும் பொழுது அந்த முயற்சி தடைபட்டால் ஜோசியரை பார்த்து சரி செய்து கொள்வது நல்லது. அதுவும் நேரடியாக முயற்சி அடிப்படையில் சரி செய்யணும். இந்த பேரை மாற்றினா பிரச்சனை மாறிடும், ஊரை மாற்றினா பிரச்சனை மாறினா எதுவுமே மாறாது.
நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது வந்து பெயருக்கும் ஜோதிடத்துக்கும் சம்மந்தம் இருக்கு. ஆனா நீங்க தேவையில்லாம இந்த numerology இதுல போய் ஏமாறாதீங்கன்ற மாரி தான் சொல்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா ஏமாறக்கூடாது, டயத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது, நம்மளுடைய நம்பிக்கை வீணாக போயிடுது. தொடர்ந்து ஒரு ஜோசி எல்லாத்தையுமே ஒரு ஜோசியமாகவே பார்க்கும் பொழுது நம்ம என்ன ஆயிரோம்னா, இயற்கையாகவே நம்மளுடைய சுய முயற்சிகள்லேருந்து நம்ம வெளியே வந்துடுறோம். அப்போ நம்மளுக்குன்னு ஒரு கான்ஃபிடன்ஸ், நம்மளுக்குன்னு ஒரு அந்த ரிஜெக்ட் கெத்து இல்லாமல் போயிடுது. எனவே முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் முயற்சி செய்யுங்க. நம்மளுக்கு எல்லாம் எல்லாமே இருக்குது, முயற்சி செய்வோம். அந்த முயற்சி தோல்வியாகிட்டே இருக்க தொடர்ந்துங்கிறப்ப எதனால தோல்வியாகுதுன்றதை மட்டும் போய் ஒரு ஜோசிக்காட்ட ஒரு டச் பண்ணிட்டு ஒடியாந்துடணும். அவரையே நம்பி முடிவு எடுக்கிறது, எதாக இருந்தாலும் அவர்கிட்டயே ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்கறது இல்லைங்களா? இந்த மாதிரி விஷயங்களை நான் வந்து வீடு வாங்க போகிறேன்னு கேட்கறது, பஸ் ஏற போகிறேன்னு கேட்கறது, பாத்ரூம் போக போகிறேன்னு கேட்கறதுனா உங்கள் வாழ்க்கை வீணாக போயிடும். எனவே ஜோசிக்காரரை எங்கே வச்சுக்கணும்னா, என்றைக்கோ ஒரு நாள் உங்களுக்கு தேவைப்படுறப்ப, இப்போ ஒரு பிளம்பிங் ஒர்க் இருக்குது, டேப்பில் ஒழுகுதுன்னா ஒரு பிளம்பர் எப்போ கூப்பிடுறீங்க? அது மாதிரி ஜோசிக்காரர் உங்களுக்கு ஒரு மைண்ட் லெவலில் ஒரு ஃபிக்ஸ் ஆகிருக்கீங்க ஏதோ பிரச்சனைன்றப்ப அப்போ தான் போய் ஜோசிக்காரர் கூப்பிடணும், தவிர மற்ற இடத்துல பார்க்காம இருப்பது நல்லது. அதை தொடர்ந்து பேரை மாற்றுறது, ஊரை மாற்றுறது, சட்ட கலரை மாற்றுறது, இது மாதிரி விஷயங்களை செய்யாமல் இருக்கிறது சிறப்புன்னு சொல்லுவோம்.
பெயர் மாற்றம், numerology இதனால என்ன நடக்குது அப்படின்னு தெளிவா சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது இறை தேடி சேனல்ல ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல தகவல்களை தொடர்ச்சியாக பேசிட்டு வரோம். இருந்தாலும் மக்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளை நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க, அதை அதை அது சம்மந்தமாக பேசுறதுக்கு ஒரு அடுத்தடுத்த எபிசோடு கொடுத்தா உங்களுக்கு அது உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறது, இந்த இதுலேருந்தே நீங்கள் கமெண்ட் பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கு ஜோதிடம் குறித்த நான் சொல்கிறது உங்கள் ஜாதகத்தை போட்டு எனக்கு பலன் சொல்லுங்கள், உங்களுக்கு பலன் சொல்லுங்கன்னு இல்லாமல் ஜோதிடம் ரீதியாக டெக்னிக்கலாக அதில் எல்லாம் லாஜிக்கலாக இது எப்படி எங்க இந்த மாதிரி கொஸ்டின் கேட்குறது, இது மாதிரி ஆன்மீகம் சம்பந்தமான கொஸ்டின் கேட்டிங்கன்னா அடுத்தடுத்த எபிசோடில் அது சம்பந்தமான விளக்கங்களை தெளிவாக உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கோம். கேள்வி பதில் என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.